கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். ஏழு வருஷம் ரொம்ப சீக்கிரமா ஓடிருச்சு. பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி, என் நாட்கள் நிறைவேறினபடியால் என் மனைவியினிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்கு தர வேண்டும் என்றான். அப்பொழுது லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூடி வர செய்து விருந்து பண்ணினான்னு ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல நாம வாசிக்கிறோம். பழங்காலத்துல இருந்தே திருமணம் போன்ற நிகழ்வுகள் விருந்தோட கொண்டாடப்பட்டுச்சு. விழாக்கள்ல பங்கேற்க எல்லா மக்களும் அடிக்கடி அழைக்கப்படுறது வழக்கமா இருந்துச்சு. திருமணம்ன்றது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நிகழ்வா பார்க்கப்பட்டுச்சு. கடந்த ஏழு வருடங்களா லாபானுடைய வீட்டுல எந்த திருமண நிகழ்வும் நடைபெறல. அதனால இது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வா கொண்டாடப்பட்டுச்சு. இந்த கொண்டாட்டத்துல மதுபானம் தாராளமா பரிமாறப்பட்டுச்சு. அதனால ஆண்களும் பெண்களும் தனித்தனியா விழாவை கொண்டாடினாங்க. அந்த திருமணத்துக்காக வந்திருந்த மக்கள் குடிபோதையில இருப்பதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. யாக்கோபுடைய திருமணம் விமர்சையா கொண்டாடப்பட்டு அவனுடைய மனைவி அவனிடத்துல கொண்டு வந்து விடப்பட்டா. யாக்கோபு அவனுடைய மாமாவால, அதாவது மாமனாரால ஏமாற்றப்பட போறான்றது அப்போ அவனுக்கு தெரியாது. அன்று இரவிலே அவன் தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் விட்டான். அவளை அவன் சேர்ந்தான். காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன்? பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான்னு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். யாக்கோபு எப்படி ஏமாற்றப்பட்டு இருக்க முடியும்? அவன் ரெண்டு முக்கியமான காரணிகளால ஏமாற்றப்பட்டிருக்கலாம். முதலாவது, மணமகள் ரொம்ப அதிகமான முக்காடு போடப்பட்டு அழைச்சு வரப்பட்டிருப்பா. அவ தான் பிரியமான ராகேல் இல்ல லேயாள்ன்றத அவனால அடையாளம் காண முடியாம போயிருக்கலாம். ரெண்டாவது, அவன் வருங்கால மணமகன்றதுனால அதிகமா மதுபானம் அருந்தி இருக்கலாம். தனக்கு மனைவியா வந்தது ராகேல் இல்ல லேயாள்ன்றத அறியாம மன இரவு கழிஞ்சுது. முதன் முறையா யாக்கோபு ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தான். அதிர்ச்சியும் ஏமாற்றமும் திகைப்பும் அவனை உடனடியா லாபானோட எதிர்க்க வச்சுது. அவன் இப்போ அவனுடைய மாமனாராகிய லாபான் கிட்ட பதில் கேட்கான். அவங்க ரெண்டு பேரும் செஞ்சு கொண்ட ஒப்பந்தம் சரியா மதிக்கப்படல. தான் நேசிச்ச அழகான ராகேலுடனான வாழ்க்கைக்காக ஏழு வருடங்கள் கடுமையா வேலை செஞ்சான். அதுக்கு பதிலா கூச்ச பார்வை கண்களை கொண்ட லேயாள் அவனுடைய மனைவியாகி விட்டதை பார்த்து துடிக்கிறான்.
லாபான் இந்த விஷயத்துல உண்மையா இருந்திருந்தா அவங்களுடைய இந்த விசித்திரமான வழக்கத்தை யாக்கோபுக்கு விளக்கி இருக்கலாம். மறுபுறம் இந்த வழக்கம் இருக்கிறத யாக்கோபு ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம். மூத்த மகளை பற்றிய இந்த தனித்துவத்தை அவன் அறியாதிருந்தான்றது வேடிக்கையா இருக்குது. அவன் மீற முடியாதபடி சிக்கிக்கிட்டான். யாக்கோபு சிக்கிக்கிட்ட இந்த புதைக்குழியில இருந்து மீள்றதுக்கு ஒரு வழிய லாபான் பரிந்துரைக்கிறான். பல தாரம் செஞ்சுக்கலான்னு அளிக்கப்பட்ட தீர்வு அன்றைய காலத்துல எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. லாபானுடைய அணுகுமுறை தந்திரமா இருந்துச்சு. லேயாளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளைய கண்டுபிடிக்கிறதுல அவன் சிரமப்பட்டிருக்கணும். அவளுடைய கண்களை பொறுத்தவரை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அழகா இல்லை. அதனால லேயால திருமணம் செஞ்சு கொள்றதுக்கு யாக்கோப வெற்றிகரமா ஏமாற்றியதுல அவன் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஏன்னா அவன் ராகேல் மேல வச்ச அன்புக்காக எதையும் செய்வான்னு நான் நினைச்சான். எந்தவித எதிர்ப்பும் இல்லாம லாபான் சொன்னதுக்கு யாக்கோபு ஒப்புக்கொண்டான். பிரியமானவர்களே, யாக்கோபு குதிங்கால பிடிச்சு இழுக்கிறவன். தன்னுடைய சகோதரனை வஞ்சகமா ரெண்டு முறை ஏமாற்றியவன். இப்போ அவனுடைய குதிங்கால இன்னொருத்தவன் பிடிச்சு இழுக்கிறான். யாக்கோபு வஞ்சிக்கப்படுறான். இப்போ அவன் விதைச்சத அறுவடை செய்யறான். அவனுக்கு இப்போ ரெண்டு மனைவிகள். ரெண்டு பேரையும் சமமா நேசிக்கிறது தான் நியாயமா இருந்திருக்கும். ஆனா அவன் ராகேல மட்டும் நேசிச்சான். அவன் பெற்றோர்கள் பாரபட்சமா நடந்து கொண்ட அதே தவற இவனும் செய்யறான். கர்த்தர் அவன் செய்யறது தவறுன்னு உணர்த்துறதுக்காக லேயாளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறாரு. ஆனாலும் அவன் அதை எளிதாவும் சரியாவும் உணர்ந்துக்கவே இல்லை. இன்றைய பாடத்துல நம்ம ரெண்டு விஷயங்களை கவனிக்க அழைக்கப்படுறோம். நம்ம அறிஞ்சோ அறியாமலோ செய்யக்கூடிய எந்த பாவமும் நிச்சயமா விசாரிக்கப்படும். நம்மளுடைய பாவங்களை உணர்ந்து திருந்துற வர அது நம்மளுடைய வாசற்படியில படுத்திருக்கும். நம்ம என்ன செஞ்சோமோ அது நமக்கும் செய்யப்படும். ரெண்டாவதா, நம்ம யாரையும் அற்பமா எண்ணக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது. நிச்சயம் அதுக்காக கர்த்தர் நம்மளை நியாயம் விசாரிப்பாருன்றத நம்ம மனசுல வைப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.